PAKISTAN கிரிக்கெட் அணியின் கேப்டன் சர்ஃப்ராஸ் அகமதுவின் தாயார் அகிலா பானு இந்தியர். உத்தரப்பிரதேச மாநிலம் எட்வா பகுதியை சேர்ந்தவர். கராச்சி நகரை சேர்ந்த ஷக்கீல் அகமதுவுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்ட பின்னரே அகிலா பானு PAKISTAN சென்றார். சர்ஃப்ராஸ் அகமதுவின் தாய்மாமன் மெஹ்மூத் ஹசன் எட்வா அக்ரிகல்ச்சரல் இன்ஜினியரிங் கல்லூரியில் கிளர்க்காக பணிபுரிகிறார். மாமாவும் மருமகனும் இதுவரை மூன்று முறை மட்டுமே நேரில் சந்தித்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு ஹசனின் திருமணம் எட்வாவில் நடைபெற்றது. திருமணத்தில் பங்கேற்க தாயாருடன் சர்ஃப்ராஸ் முதன்முறையாக இந்தியா வந்துள்ளார். அப்போது சர்ஃப்ராஸுக்கு நான்கு வயதுதான் ஆகியிருந்தது. கடந்த டி டுவெண்டி உலக கோப்பையின் போது ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக PAKISTAN அணி சண்டிகரில் விளையாடியது. அந்த சமயத்தில் இரண்டாவது முறையாக இருவரும் சந்தித்துள்ளனர். பின்னர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கராச்சியில் நடந்த சர்ஃப்ராஸ் அகமதுவின் திருமணத்தில் ஹசன் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டுள்ளார். இந்தியாவும் PAKISTAN உம் விளையாடும் போது உங்கள் மனம் என்னிலையில் இருக்கும் என்ற கேள்விக்கு ஹசன் பதிலளிக்கையில், SARFRAZ Ahmed அவன் நாட்டுக்காக விளையாடுகிறான், நான் என் நாடு ஜெயிக்க வேண்டுமென்று பிரார்த்தித்துக் கொண்டிருப்பேன் என்றார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.